கள்ளக்குறிச்சிமாவட்டம் திருக்கோயிலுக்கு அருகில் தகடி முடியனூர் அப்படின்ற ஒரு பழமையான ஊர் உள்ளது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் அப்படின்ற ஒரு கோயில், சிவன் கோயில், பழமையான கோயில். இந்த கோயில் வந்து கல்வெட்டுகள் வந்து நிறைய காணப்படுது. இந்த கோயிலில் திருப்பணி தற்போது நடந்து கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கல்வெட்டுகள் இந்த கோயில் காணப்படுது. இந்த கோயிலில் மிக பழமையான கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மாறவர்மன் வீரபாண்டியன் கல்வெட்டு தான் ரொம்ப பழமையான கல்வெட்டு. ஏன்னா பிற்கால பாண்டிய மன்னன் காலத்தில் இந்த கோயில் கட்டப்படும் என்பதை கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த கல்வெட்டுல செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் வந்து திருப்பணி செஞ்சாங்க. அந்த திருப்பணியின் போது இங்கே சிலைகளும் அந்த காலத்தை சேர்ந்த, குறிப்பாக வந்து ஒரு 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நகை வைக்கிறான 2 பெட்டிகள் மணிகளும் கிடைத்ததை நம்ம தகவல் கிடைத்தது. எனவே முழுமையான தகவலை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில், ரெண்டு கோயிலுமே இருக்கு. இந்த கோயிலுடைய கீழே பார்த்தா கல்வெட்டுலாம் காணப்படுது. நம்முடைய சொல்லி 9 கல்வெட்டுகள் காணப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா பாண்டியருடைய கல்வெட்டுகள், குறிப்பாக மாறவர்மன் வீரபாண்டியன் கல்வெட்டும், அதன் பிறகு உலகம் காத்த வானகோரையன், அந்த மகதை மண்டலத்தை ஆட்சி புரிந்த வானகோரையருடைய கல்வெட்டும் காணப்படுது. அப்புறம் விஜயநகர மன்னன் வீரபூபதி உடையாருடைய கல்வெட்டும் காணப்படுது. இப்படி 9 கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டில் பார்த்து குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி சொல்லும் பொழுது வீரபாண்டியனுடைய கல்வெட்டுல என்ன குறிப்பு சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பெண்ணையினுடைய தென்கரையில பிரம்மதேயமான முடியனூரான ரவிகுல மாணிக்க சதுவே மங்கலம் என்று கல்வெட்டை குறிப்பிடப்படுறாங்க. எனவே இந்த மகதை மண்டலத்துல இந்த முடியனூர் அமைந்தது என்பதையும், இது வந்து பெண்ணை ஆற்றுடைய தென்கரையில இந்த ஊர் இருந்தது என்பதையும், இந்த ஊர் பிரம்மதேயமாக இருந்தது என்பதையும் கல்வெட்டு மூலமா தெரிய வருது. அது மட்டுமல்ல, இந்த முடியனூருக்கு இன்னொரு பேர் இருந்திருக்கு. அதான் ரவிகுல மாணிக்க சர்வேல மங்கலம் என்ற பேரையும் நம்ம கல்வெட்டுல பார்க்குறோம். இங்க வந்து இந்த இறை, அதாவது சிவனுடைய கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கைலாசம் உடைய நாயனார் கோயில் என்று கல்வெட்டுல குறிப்பு வருது. ஏன்னா அந்த வகையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில், நீண்ட காலமாக பாழடைந்த கோயில் தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக திருப்பணிகள் நடைபெற்று வருகிற நிலையில் தான் நமக்கு இங்கே பல செப்பு திருமணம் கிடைச்சதை பற்றி நம்ம பார்க்குறோம். பிற்கால பாண்டிய மன்னர்கள், அதாவது மாறவர்மன், வீரபாண்டியனுடைய கல்வெட்டு இந்த சிவன் கோயிலுடைய தென்புற முப்பட்டை கும்பத்தில் வந்து பெரிய அளவில் போகிறத பார்க்குறோம். கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மேற்கீர்த்தி முன்னாக கோமார பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் அப்படின்னு கல்வெட்டு வருது. இதுல மகதை மண்டலத்து பெண்ணை தென்கரை பிரம்மதேயம் முடியனூரான ரவிகுல மாணிக்க சதவி மங்கலத்து உடையார் ஸ்ரீ கைலாசமுடைய நாயனார் கோயில் அப்படின்னு தொடர்ந்து போவதை நம்ம கல்வெட்டில் பார்க்குறோம். இந்த சிவன் கோயில் முழுமையாக சேதமடைந்து காணப்பட்டது. எனவே தான் இந்து சமயத்துறை சார்பாக இந்த கோயிலை வந்து திருப்பணி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த திருப்பணியின் போது தான் நமக்கு இந்த செப்பு திருமேனி வந்து கிடைச்சிருக்கு. இந்த திருமேனி பார்த்தீங்கன்னா பத்ம பீடத்தில் கீழே ஒரு சின்ன பீடம் இருக்குது, அதுக்கு மேலே பத்மம் பீடம். இவங்க வந்து சமபங்கத்தில் காளி நின்றையில் காணப்படுறாங்க. வலது மேற்கரத்தில் டமருகஸ்தம் உடுக்கையும், இடது மேற்கரத்தில் பாசமும், முன்கரத்தில் வந்து திரிசூலத்தையும், இந்த கையில் கபாலத்தையும் வச்சிருக்காங்க. இவங்க பின்பக்கம் பார்த்தீங்கன்னா தீச்சுடர் போன்ற ஒரு அலங்காரம் கேசம் வந்து காட்டப்பட்டிருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பற்கள் வந்து கோரை பற்களும் காமிச்சிருக்காங்க. அந்த கண்கள் வந்து விரிந்த புருவங்கள் விரிந்து பிதுங்கிய கண்களாக காமிச்சிருக்காங்க. இது காளியுடைய அம்மா இருக்கு. அடுத்து இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நகைகள் வைப்பதற்கான ஒரு பெட்டியா இருந்திருக்கலாம். இதுல பார்த்தா இந்த பக்கம் நடராஜரும் உள்ள, இது பக்கத்துல அம்மன் சிலை, இங்க விநாயகருடைய சிற்பம் காணப்படுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவருடைய உருவம் வந்து அங்க காமிச்சிருக்காங்க. இது சுற்றிலும் சிற்பங்கள் இருக்கு. இது ஒரு சின்ன ஒரு நகைப்பெட்டி காமிச்சிருக்காங்க. இதுலயும் வந்து நகைகள் வைப்பதற்காக பண்ணியிருக்காங்க. மேல வந்து லிங்கம் வந்து காமிச்சிருக்காங்க. ஒரு குடை ஒன்று இருக்கு, ஒரு மணிகள் வந்து ஒன்று இருக்கு. இப்போ இன்னும் பல உலோக திருமேனிகளும் பல பாத்திரம் கூட நிச்சயமா அந்த கோயில் இருந்திருக்கணும். ஏன்னா இது வந்து நிச்சயமா நடராஜருடைய திருமேனி, அம்பாள் திருமேனி, அப்புறம் வந்து சண்டிகேஸ்வரர், அப்புறம் சந்திரசேகருடைய திருமேனி நிச்சயமா இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனால் நமக்கு கிடைக்கல. உலக திருப்பணிகள் முழுமையாக செய்கிற பொழுது கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இப்போ முடியனூர்ல சிவன் கோயில் சொன்னோம். அந்த சிவன் கோயிலில் கைலாச கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்கத்துல அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மன் கோயிலில் தெற்கு புற ஜெகதி பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு திரிசூலம் போட்டு ஒரு நீண்ட அளவுகோல் ஒன்று போட்டிருக்காங்க. இடையிலேயும் அந்த அளவுகோலை பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த திரிசூலத்தினுடைய முனைக்கும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 5 அடி நீளம் இருக்கு. இடையில இது வந்து ஊருடைய அளவுகள், அதாவது நிலத்தை அளப்பதற்கான ஒரு பொதுவான அளவுகோல். பல கோயிலில் வந்து இது போன்ற அளவுகள் காணப்படுது. இந்த அளவுகோல்கள் வந்து அப்போ அந்த ஊர் உள்ள நிலங்களை வந்து அளப்பதற்கு இந்த அளவுகளை பயன்படுத்துவாங்க. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணுவார், இந்த ஊருடைய நாட்டார்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோயில் இருக்கிற நில அளவுகளை ஒரு தடியை வச்சு அதை அளந்து அந்த தடியை வச்சு தான் எடுத்து போய் நல்லா அளப்பாங்க. அவ்விதமாக அளவுகள் பல கோயிலை நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இந்த கோயிலையும் அளவுகள் இருப்பது சிறப்பு வருது. நன்றி, வணக்கம்.